மார்ச் பனிரெண்டு மாசி மகம் மாசி மகத்தன்று செய்யக்கூடிய சூட்சும வழிபாடு என்ன இந்த மாசி மகத்துல இந்த ஒரு மணி நேரத்தை நீங்க இப்படி பயன்படுத்துனீங்க அப்படின்னா பணம் எண்ணி வைக்க இடம் இருக்காது இந்த இலை கிடச்சதுன்னா விட்டுடாதீங்க விபரீத ராஜயோகம் உருவாகும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கனே அது என்ன பரிகாரம் அப்படின்னு இந்த பதிவுல பார்க்கலாம் முதல்ல இந்த மகன் நட்சத்திரம் அன்று எப்ப ஆரம்பிக்குது எப்ப முடியுது எந்த நேரத்துல இதை செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம் இந்த மக நட்சத்திரம் பார்த்திங்கன்னா அன்னைக்கு புதன்கிழமை மாசி மகா வருது பனிரெண்டாம் தேதி அன்று அதிகாலை மூணு ஐம்பத்தி ரெண்டு வரை ஆயில்ய நட்சத்திரம் அதற்கு பிறகுதான் அதிகாலையில் மூணு மணிக்கு மேலே தான் அதாவது கிட்டத்தட்ட நாலு மணிக்கு மேலே தான் மக நட்சத்திரம் ஆரம்பிக்குது அடுத்த நாள் பதிமூணாம் தேதி வரையும் இருக்கு வியாழக்கிழமை வரையும் இருக்கு ஆனால் வியாழக்கிழமை அதிகாலையில் அஞ்சு ஒம்போதுக்குள்ளே இந்த மகா நட்சத்திரம் முடிஞ்சிருது ஆனால் பௌர்ணமி பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை தான் இருக்குது மாசி மகம் இந்த பௌர்ணமியை ஒட்டி தான் வரும் ஆனால் பனிரெண்டாம் தேதியே ஆரம்பித்து கிட்டத்தட்ட இரவு முழுவதும் இருக்குது அதனால் இந்த பரிகாரத்தை நம்ம இரவே செஞ்சிடணும் அன்றைக்கி ராவுகாலம் பார்த்திங்கன்னா பனிரெண்டு டு ஒன்றரை யமகண்டம் ஏழரை டு ஒம்பது நம்ம இப்போ இந்த மக நட்சத்திரத்தை கணக்கு வச்சு தான் இந்த பரிகாரத்தை நம்ம செய்ய போகிறோம் மாசி மகம் அப்படிங்கிறது சிவபெருமானுக்கு மிக உகந்தது அதனால் சிவனுக்கு உகந்த வெள்ளருக்கு இலையை வச்சு தான் நம்ம இன்றைக்கி இந்த பரிகாரத்தை செய்ய போகிறோம் எங்களுக்கு வெள்ளருக்கு எல்லாம் கிடைக்காதுங்க நான் என்ன பண்ணுறது அப்படின்னு நினைக்கிறவங்க கவலையே பட வேணாம் வெள்ளருக்கு இலை இல்லாட்டி பரவாயில்ல சாதாரண எருக்க இலையே பயன்படுத்துங்க ஆனால் வெள்ளருக்கு இலை அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப விசேஷம் இது ஒரு தேவ மூலிகை இது விநாயகருக்கு தானே உகந்தது அப்படின்னு நினப்பீங்க வெள்ளருக்கு வேர்ல விநாயகர் சிலையை வச்சு நம்ம வழிபடுவோம் அதே போல் வெள்ளருக்கு பூவை விநாயகருக்கு மாலையாக கட்டி நம்ம போடுவோம் விநாயகருக்கு மிக உகந்தது தான் முழு முதற் கடவுளான விநாயகருக்கு இதை போடுவது ரொம்ப சிறப்பு ஆனால் சிவபெருமானுக்கு மிக மிக உகந்த பூ இந்த எருக்கம்பூ அப்படின்னு நாயன்மார்கள் சொல்லியிருக்காங்க நாயன்மார்களை விட நம்ம அருணகிரிநாதர் வேல் வகுப்பு அதில் சொல்லியிருக்கிறாரு இந்த வேல் வகுப்பை நூற்றி எட்டு பாடல்களாக கொண்டதுதான் தான் வேல்மாறல் இதை பாம்பன் சுவாமிகள் சொல்லியிருக்கிறாங்க இந்த பாம்பன் சுவாமிகள் வேல்மாறலில் பார்த்தீங்கன்னா ஒரு பாடல்ல சொல்லியிருப்பார் தருக்கி நமன் முறுக்கவரின் எருக்கு மதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கலற்கு நிகராகும்னு சொல்லியிருப்பார் இந்த பாடல்ல எருக்கு மதி அப்படின்னு வருது பாருங்க எருக்கு அப்படின்னா எருக்கம்பூவு மதினா நிலவு எருக்கம்பூவையும் நிலவையும் தரித்த முடி தன்னுடைய ஜடையில் சூடி கொண்டு இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு நிகரான வேலே அப்படின்னு வேலோட பெருமையை வந்து ஒப்பிட்டு இவர் வந்து அருணகிரிநாதர் தன்னுடைய பாடலில் சொல்லியிருப்பார் அப்போ எருக்கம்பூ சிவபெருமானுக்கு எவ்வளவு உகந்தது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம் சரி இந்த மாசி மகத்துக்கும் எருக்கை இலைக்கும் சிவபெருமானுக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு நினைக்கிறீங்க சிவபெருமான் வந்து வருணனுக்கு சாப விமோச்சனம் அளித்தது இந்த நாள்ல தான் வருண பகவானுக்கு ஏன் சாப விமோச்சனம் கிடைச்சது அதற்கு ஏன் அவருக்கு சாபம் வந்தது அப்படிங்கிறத இன்னொரு பதிவுல பார்க்கலாம் அவருக்கு வந்து ஒரு பிரம்மகத்தி தோஷம் ஏற்பட்டது அந்த பிரம்மகத்தி தோஷம் போன நாள் தான் இந்த மாசி மகம் இந்த மாசி மகத்தன்று சாப விமோச்சனம் சிவபெருமான் வந்து வருணனுக்கு கொடுத்தார் அதனால சிவபெருமானை வழிபடுவதற்கு உகந்த நாளாக இந்த மாசி மகம் இருக்குது அது மட்டும் இல்லை உமாதேவியார் வந்து மாசி மாதம் மக நட்சத்திரத்தில் தான் தட்சணோட மகள் தாட்சாயினியாக அவதரித்தார் அதனால இது ஒரு புண்ணிய நாளாக சொல்லப்படுது சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் இது உகந்த நாளாக இருக்கிறதுனால இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய பரிகாரம் சிவபெருமானோட பரிபூர்ண அருளை நமக்கு பெற்றுத்தரும் அதுவும் அதுவும் சிவபெருமானுக்கு உகந்த எருக்க இலையை வச்சு நம்ம செய்ய போறோம் இந்த பரிகாரத்தை செஞ்சோம் அப்படின்னா நம்ம வீட்டில் உள்ள எதிர்மறை சக்திகள் அனைத்தும் போய் நம்ம வீட்டில் நல்ல ஒரு நேர்மறை சக்தி பரவும் அதன் மூலமா நமக்கு பண வரவு ஏதாவது தடையா இருந்தது அப்படின்னா அந்த தடைகள் அனைத்தும் விலகி நமக்கு பணம் பல வழிகளில் வரும் இதை செஞ்சுட்டு சும்மா இருந்தா பணம் வரும் அப்படின்னு யாரும் சொல்லலை நம்மளுடைய உழைப்பையும் போடும்போது இந்த பரிகாரத்தையும் செய்யும் போது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகள் போய் நமக்கு நேர்மறை சக்திகளோ நல்ல ஒரு பண வரவையும் தரும் இது ஏன்னா இந்த இலை வந்து அவ்வளவு தன சக்தி உடைய ஒரு இலை இந்த இலையை வச்சு தான் நம்ம இப்ப பரிகாரத்தை செய்ய போறோம் வெள்ளருக்கு இலை வெள்ளருக்கு பூ வெள்ளருக்கு தண்டு வேறு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு தன சக்தியை சக்தியுடைய ஒரு பொருட்கள் எந்த ஒரு காரியத்துக்கு நீங்க போறீங்கன்னாலும் சரி இது இன்னைக்கு மட்டும் நீங்க செய்யணும்னு இல்லை அந்த காரியம் வந்து வெற்றி பெறணும் அப்படின்னாலும் நீங்க போற இடத்துல ஏதாவது உங்களுக்கு பகை வருது எதிரிகளால் ஒரு கஷ்டம் வருது அப்படின்னா அந்த பகை உங்களை அணுகாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த இலையை வச்சு இப்படி நம்ம வசியம் செய்கிறோம் அப்படின்னா நமக்கு எந்த விதமான கஷ்டமும் வராது மற்றவர்களோட பகையால் எதிரிகளோட சூழ்ச்சியால் இல்லை எதிர்மறை சக்திகளினால எந்த தாக்கமும் நமக்கு வந்து சேராது சரி நமக்கு இப்போ தேவைப்படுவது ஒரு எருக்க இலை அந்த இலையை பறிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் மானசீகமாக அந்த எருக்க செடி கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிட்டு அதற்கு பிறகு நன்றி தெரிவித்து அந்த இலையை பறிக்கணும் என்னுடைய தேவைக்காக உன்னை பறிக்கிற என்னை மன்னிச்சிடு எனக்கு இதனால் நன்மை ஏற்பட செய் அப்படின்னு சொல்லிட்டு நன்றி அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த இலையை பறிக்கணுமா அந்த இலையை பறித்து அதை மஞ்சள் கலந்த தண்ணீரில் சுத்தமாக கழுவிட்டு அந்த மேல் இது இருக்கு இல்லையா அந்த மேல் பக்கம் அதில் வந்து மஞ்சள் குங்குமம் இதை வச்சு வைங்க இப்ப நீங்க என்ன பண்ணணும் விநாயக பெருமானை முதல்ல அவரோட நாமத்தை ஏதோ ஒரு நாமம் ஓம் கம் கணபதியே நமக ஓம் கணேசாயே நமக இப்படி ஏதாவது ஒரு உச்சரித்து விட்டு அதில் ஒரு ரூபா நாணயத்தை வைங்க எப்பையும் வெள்ளருக்கு இலை அப்படிங்கிறதே விநாயகருக்கு உகந்தது நம்ம நார்மலாக எப்பவும் என்ன பண்ணுவோம் பிள்ளையார் சொல்லி போட்டு தான் எந்த செயலையும் தொடங்குவோம் அதனால் இந்த பிள்ளையாருக்கு உகந்த அந்த இயற்கை இலையில் விநாயகருக்கு ஏதாவது ஒரு மந்திரத்தை சொல்லி அந்த நாணயத்தை வச்சுருங்க வச்சுட்டு அதன் மேலே ஒரு மஞ்சள் குங்குமா வைங்க அதற்கு பிறகு இந்த விநாயக பெருமானுக்கும் சிவனுக்கும் பக்கத்தில் இந்த இலையை வைங்க இதோட காம்பு பகுதி எப்படி இருக்கணும்னா சிவபெருமானை பார்த்தவாறு உங்கள் வீட்டில் சிவன் படமோ இல்லை அதாவது லிங்கம் இருக்கும் இல்லையா அந்த படமோ சிலையோ எது வச்சிருக்கீங்களோ அதுக்கு பக்கத்தில் அந்த காம்பு பகுதி வந்து சிவபெருமானை பார்த்தவாறு இருக்கணும் விநாயகரை பார்த்தவாறு இருக்கணும் நுனி பகுதி நம்ம பார்த்த மாதிரி இருக்கணும் அப்படி வச்சுட்டு அதில் வந்து ஒரு அகல் விளக்க வைங்க அதில் நல்லெண்ணெயை ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றுங்க நல்லெண்ணையோ தீபமோ எது வேணாலும் விடலாம் ஆனால் எல்லாத்தாளையும் நெய் தீபம் நிறைய பரிகாரங்களுக்கு சொல்லிக்கிட்டு வர்றோம் அவங்களால செய்ய முடியாது அதனால நல்லெண்ணெயை ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றுங்க இப்போ நம்மளுடைய வேண்டுதல் என்னவோ இப்போ உங்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் வருமானம் வரணும் அப்படின்னா எனக்கு ஒரு லட்சம் ரூபாய் வருமானம் வர வேண்டும் சித்த மூலிகை வசி வசி யாமி அப்படின்னு மூணு முறை சொல்லுங்க உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னா சீக்கிரம் எனக்கு நல்ல வேலை கிடைக்க வேண்டும் சித்த மூலிகை வசி வசி யாமி அப்படின்னு மூணு முறை சொல்லணும் நீங்க எதுவுமே நேர்மறையான வார்த்தைகளை பயன்படுத்துங்க எதிர்மறை வார்த்தைகளை வராம எதையும் வேண்டுங்க அது மாதிரி வேண்டிட்டு அது மேலே இருக்கக்கூடிய அகல் விளக்கு ஒரு மணி நேரம் ஏற்றி வைத்து எரிய வேண்டும் இது எந்த நேரம் ஏற்றி வைக்க வேண்டும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இரவு எட்டு டு ஒன்பது இரவு எட்டு டு ஒன்பது புதன் ஓரை புதன் ஓரையில் புத பகவானுக்கு உகந்த இந்த பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய இந்த இலையை பயன்படுத்தி இந்த மூலிகையை பயன்படுத்தி ஒரு மணி நேரம் நீங்கள் இது மாதிரி செய்ங்க இந்த மாசி மகமும் புதனும் சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த நாளில் ஒரு மணி நேரம் அந்த விளக்கு அந்த எருக்கை இலையில அப்படியே எரிந்து கொண்டு இருக்கட்டும் அதற்கு பிறகு அந்த விளக்கு வந்து நீங்க என்ன பண்றீங்க ஒரு பித்தளை தட்டில் எடுத்து வச்சிருங்க அந்த வெள்ளருக்கு இலையோ அல்ல நிற இலையோ அதில் இருக்கக்கூடிய அந்த ஒரு ரூபாய் நாணயத்தோடு அந்த எருக்க இலையை வந்து மடிச்சுருங்க மடிச்சுட்டு ஒரு மஞ்ச துணியில வச்சு அதை வந்து நல்லா எண்ணெய் ஏதாவது இருந்ததுன்னா தொடச்சிட்டு அதற்கு பிறகு மஞ்ச துணியில் வச்சு அங்கேயே வச்சுருங்க சாமிக்கிட்டேயே வச்சுருங்க அடுத்த நாள் வந்து நீங்கள் வந்து அந்த மஞ்ச துணியில இருக்கிறத சின்ன துணியாக இருந்தது அப்படின்னா அதை அப்படியே நீங்கள் எடுத்து பர்ஸ்லையோ இல்லை ஹேண்ட்பேக்லேயோ வச்சுக்கிட்டு வெளியே போகிறீங்க அப்படின்னா கூட அதை எடுத்துக்கிட்டு போகலாம் இது மாதிரி நீங்கள் வாரம் வாரம் கூட நீங்கள் செய்யலாம் இது மாதிரி நம்ம செய்கிறப்ப நம்மளுடைய நியாயமான செயல்கள் அனைத்தும் நல்லபடியா நடக்கும் நமக்கு பகைங்கிறது கூட எந்த இடத்துல ஏற்படாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க நீங்க பழசை வந்து நீங்க கால்படாத இடத்துல போட்டுருங்க அந்த நாணயத்தை வந்து நீங்க பேக்கில் எடுத்து வச்சுக்கிட்டு வாங்க நிறைய காயின் சேர்ந்துருச்சு ஒரு பத்து காயின் இருபது காயின் சேர்ந்துருச்சு அப்படின்னா அதை உண்டியல்ல போடுங்க இல்லை அதுல ஏதாவது பொருள் வாங்கி அதை இல்லாத ஏழை எளியவருக்கு உணவாக வாங்கி கொடுக்கலாம் இது மாதிரி செய்யலாம் ஆனால் மற்ற செலவுக்கு காய்கறி வாங்குறதுக்கு உங்க வீட்டு தேவைக்காக அதை நீங்க பயன் படுத்தக்கூடாது இது மாதிரி செஞ்சுக்கிட்டு வாங்க மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம்